இங்க என்னென்ன விவசாயம் செய்யறாங்க?
இங்கே ஃபுல்லாக நெல் தான் சார்.
இப்ப மிஸ்டர் கரிராம் சார், நீங்க வந்து ஒரு ஐடி பட்டதாரி, எப்படி உங்களுக்கு இந்த விவசாய சிந்தனை வந்தது?
எங்கள் தாத்தா, எங்கள் அம்மாவோட அப்பா தாத்தா வரைக்குமே எல்லாமே ஊரில் விவசாயம் பார்த்தவங்க தான்.
இது வாங்கி எத்தனை வருஷம் ஆச்சு?
5 வருஷம் ஆகுது. கொரோனா டைமில் வாங்கினது.
அது இது வரைக்கும் நெல் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
நெல் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
உங்க மனைவியுடைய சப்போர்ட் இருக்கா?
சப்போர்ட் இருக்குது.
பாருங்க, அவருக்கு அமைந்த துணைவியார். ஏன்னா நம்ம Tamilnadu ல நம்ம இந்து மதத்துலதான் பெண்களையும் கடவுளாக வழிபடுறோம். வேற எந்த மதத்தை எடுத்தேன்னு சொன்னா அந்த இந்து தெய்வங்கள் இருக்கு. அதனாலதான் நம்ம ஒரு பூமியா இருக்கட்டும், பூமியை கூட பூமி தாயின்னு தான் நம்ம சொல்றோம். பூமி தாய். ஒரு ஆறு எடுங்க, காவேரியா இருக்கட்டும், கங்கையா இருக்கட்டும், யமுனாவா இருக்கட்டும், சரஸ்வதியா இருக்கட்டும், கல்வி, செல்வம், வீரம் பார்த்தேன்னு சொன்னா மங்கையர்களுக்கு தான் நம்ம அடையாள கழகம் கொடுத்திருக்கிறோம். அப்ப உண்மையிலே அதுவும் கடவுள் சப்போர்ட் பண்றாருன்னு சொன்னா இனி இவங்க விவசாயம் வளமான விவசாயம், இளைய தலைமுறையே விவசாயினுடைய மகனே முன்னுக்கு வர்றதில்லை.